Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, வானோர் வாழ்த்தும் நபி, வையம் போற்றும் நபி, அவர் புகழ் கூறினாம் என்றும் தினமும் வாழ்த்துவோம் எங்கள் அண்ணல் நபி. அன்னை ஆமீனாவின் அன்பின் செல்வர், புனித பண்புள்ள ஃபாத்திமா ரலியின் தந்தை. அன்னை ஆமீனாவின் அன்பின் செல்வர், புனித பண்புள்ள ஃபாத்திமா ரலியின் தந்தை. பார் போற்றிடும் வல்லோன் மறை கூறிடும், பார் போற்றிடும் வல்லோன் மறை கூறிடும், இந்த புகழ் யாவும் வல்லோன் நம் இறையோனுக்கே. எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, வானோர் வாழ்த்தும் நபி, வையம் போற்றும் நபி, அவர் புகழ் கூறினாம் என்றும் தினமும் வாழ்த்துவோம் எங்கள் அண்ணல் நபி. காசிம் குலம் போற்றும் எங்கள் நபி, புனித கஸ்தூரி மனம் வீசும் கருணை நபி. காசிம் குலம் போற்றும் எங்கள் நபி, புனித கஸ்தூரி மனம் வீசும் கருணை நபி. அவ்வல் நபி அவரே ஆஹிர் நபி, அவ்வல் நபி அவரே ஆஹிர் நபி. இந்த புகழ் யாவும் வல்லோன் நம் இறையோனுக்கு. எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, எங்கள் அண்ணல் நபி இறை தூதர் நபி, வானோர் வாழ்த்தும் நபி, வையம் போற்றும் நபி, அவர் புகழ் கூறினாம் என்றும் தினமும் வாழ்த்துவோம் எங்கள் அண்ணல் நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.